இறைவனின் திருப்பெயரால் இனிதே ஆரம்பமாகிறது ஆகஸ்ட் 24 முதல் நமது வேப்பூரில் National Hyper Market AC.
National Hyper Market AC.
நமது வேப்பூரில் ஆகஸ்ட் 24ஆம் தேதி முதல் மிக பிரம்மாண்டமான துவக்கம் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட் ஏசி.
999க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் 15 லிட்டர் வாளி இலவசம்.
1999 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் எவர் சில்வர் பானை மற்றும் மூடியுடன் கூடிய டிஷ் டப்பா இலவசம்.
2999 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் டீ டேபிள் இலவசம்.
3999 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் அழகிய எவர் சில்வர் கண்டெய்னர் இலவசம்.
4999 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் 3 லிட்டர் குக்கர் இலவசம்.
அள்ளித் தருகிறது திறப்பு விழாவின் சிறப்பு சலுகைகளை உங்கள் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட். உங்கள் இல்லத்தின் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கலாம். மீதமுள்ள பொருட்களை ரிட்டர்ன் தந்து பணம் பெற்றுக் கொள்ளும் வசதியும் தருகிறது உங்கள் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட்.
அனைத்து தினங்களும் MRP இருந்து 5% முதல் 50% வரை தள்ளுபடி.
மளிகை பொருட்கள், அரிசி, ஆயில் ரகங்கள், கிஃப்ட் பொருட்கள், டாய்ஸ்கள், கவரிங் ஃபேன்சி பொருட்கள், பெல்ட்டுகள், சன் கிளாஸ் ரகங்கள், அத்தனை வகையான காஸ்மெட்டிக்ஸ் என அத்தனையும் ஓரிடத்தில், அது உங்கள் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட்டில். Toys, covering, fancy belt, sun glass ஆகியவற்றுக்கு 10% offer.
National hyper market AC.
அனைத்து அரிசி ரகங்களோடும் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட்டின் சொந்த தயாரிப்பான KMS pass நெய் கிச்சடி பொன்னி அரிசி 26 கிலோ பேக்கிங் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட்டின் தனிச்சிறப்பு.
National hyper market, Trichy main road, Veppur Koot Road, Veppur.
இறைவனின் திருப்பெயரால் இனிதே ஆரம்பமாகிறது ஆகஸ்ட் 24 முதல் நமது வேப்பூரில் நேஷனல் ஹைப்பர் மார்க்கெட் ஏசி.